உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக பார்க்க போறோம்னா, உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான், சமூக வலைத்தளங்கள்ல போலி பெரியாரிஸ்டுகளை போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கு இருக்கிறாங்க. போலி பெரியாரிஸ்டுகள்னா ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய போதாமைகளை சுட்டி காட்டாம ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு முட்டு கொடுப்பாங்க தெரியுமா, முட்டு கொடுத்து அவங்களை அடைகாத்து பாதுகாப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஆட்கள் தான் போலி பெரியாரிஸ்டுகள். அந்த வகையில ஐயா வீரமணி போன்ற ஆட்கள் போலி பெரியாரிஸ்டுகள், mathivathini போன்ற ஆட்கள் போலி பெரியாரிஸ்டுகள். ஸோ இந்த போலி பெரியாரிஸ்டுகளை தான் சமூக வலைத்தளங்கள்ல போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துக்கு இருக்கிறாங்க. சரி, திடீர்னு வெளுப்பதற்கான காரணங்கள் என்ன? அண்ணன் கோபி நயினார் அவர்கள் ஒரு பேட்டியில mathivathini போன்ற ஆட்களுடைய பேச்சுகள் எல்லாமே அது எளிய மக்களுக்கான பேச்சு மாதிரி தான் இருக்கும், ஆனால் அது அப்படி கிடையாது. அதை வந்து அதிகார வர்க்கங்களை அடைகாப்பதற்காக பேசப்பட்ட பேச்சுகள் அப்படின்னு சொல்லி மதிவதனுடைய உண்மைத்தன்மைகளை வந்து தோல் உரித்து காட்டியிருக்கின்றார் அண்ணன் கோபி நயினார் அவர்கள். ஸோ அதுக்காக தான் சமூக வலைத்தளங்கள்ல கதரோ கதருன்னு இந்த போலி பெரியாரிஸ்டுகள் கதறி இருக்காங்க. சரி, கோபி நயினார் அவர்கள் திடீர்னு ஏன் mathivathini அவர்கள் வந்து டார்கெட் பண்ணணும்? எல்லாரும் வந்து mathivathini வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, அது பொறுக்காம mathivathini எல்லாருமே வந்து காயின் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எழுதி இருக்காங்க. திடீர்னு கோபி நயினார் அவர்கள் எதற்காக மதிவதினியை காயின் பண்ணி மதிவதனுடைய பேச்சு எளிய மக்களுக்கான பேச்சு இல்லை அப்படின்னு சொல்லி எதற்காக சொல்லணும்? சும்மா சம்பந்தம் இல்லாம சொல்லுவாங்களா? காரணத்தின் அடிப்படையில் தான் அவர் சொல்லியிருக்காரு. ஒன்றும் கிடையாது, உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயமா தெரியாத விஷயமான்னு தெரியல, பட் இருந்தாலும் ஷார்ட்டா சொல்றேன். கும்மிடிப்பூண்டியில வந்து கரடிப்புத்தூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊரு. அந்த ஊர்ல சாதாரண சாமானிய மக்கள், எளிய மக்கள் அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த எளிய மக்கள் வசிக்கின்ற பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் இருக்கிற மண்ணு, அந்த மண்ணு எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் கல்குவாரி அமைப்பதற்காக அரசாங்கம் தனியாருக்கு தாரை வார்க்கிறாங்க அந்த இடத்த. அப்ப அந்த பகுதியில் நீண்ட நாட்களாகவே மக்கள் வாழ்ந்து இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, இந்த இடத்துல நீங்க மண் அள்ளிங்க அப்படின்னா விவசாயம் பாதிக்கப்படும் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த இடத்துல நான் நீண்ட நாட்களே நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, எங்க மாதிரி ஆட்களுக்கு பட்டா போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கையை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு புறம்போக்கு இடத்துல மக்கள் நீண்ட நாட்களாக வாழ்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பட்டா போட்டு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அதனால அந்த பகுதி மக்கள் என்ன பண்றாங்க, கரடிப்புத்தூர் மக்கள் என்ன பண்றாங்க, போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, அறவழியில போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஸோ வந்து இந்த போராட்டத்தில் கோபி நயினார் அவர்களும் கூட போய் கலந்துக்கிறாரு. ஆனா மக்களுக்காக போராடிய கோபி நயினார் உட்பட 44 நபர்கள் மேல இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க, வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இங்க இருந்து தான் நம்ம அண்ணன் கோபி நயினார் அவர்கள் என்ன பண்றாருன்னா தன்னுடைய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதனுடைய நீட்சிகள் தான் இந்த மிகப்பெரிய விவாதங்களே. அதாவது கோபி நயினார் அவர்கள் என்ன சொல்ல வராரு, அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்ட நபர்கள் யார் யாரு, அந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்து கொண்ட நபர்கள் பெண்கள் உட்பட கலந்து இருக்காங்க, பெண்கள் கலந்து இருக்கிறாங்க. அப்ப பெண்கள் கலந்து கொண்டாங்க அப்படின்னா பெண்கள் இன்னைக்கு சாதாரண வீதிக்கு வருவதே பெரிய விஷயம். ஆனா ஒரு துணிச்சலாக இந்த அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டங்கள் பண்றாங்க அப்படின்னா இது வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? அப்ப திராவிட முன்னேற்றத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? பெரியாரிய கொள்கை கோட்பாடுகள். அப்ப பெரியாரிய கொள்கை கோட்பாடுகள் அப்படின்னா அப்ப பெண்கள் துணிச்சலாக வர்றாங்க அப்படின்னா அவங்க மேல நீங்க வழக்கு போடலாமா? வழக்கு போடலாமா? போடுவது சர்வாதிகாரம் கிடையாதா? அப்ப நீங்க என்ன பெண்ணியம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கோபிநாதன் அவர்கள் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை பார்த்து கேள்வி எழுப்புறாரு. ரெண்டாவது வந்து இந்த மண்ணை எடுத்து போய் தனியார் ஒரு கல்குவாரி அமைப்பதற்காக வேலை பார்க்கறாங்க அப்படின்னா அப்ப சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு ஆதரவாக நீங்க நிக்காம போராடிய மக்கள் மேலேயே வழக்கு போடுறீங்க அப்படின்னா அப்ப நீங்க ஒரு சர்வாதிகார ஆட்சியா அப்படின்னு சொல்லி கோபிநாதன் அவர்கள் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, அதோட நீட்சியா இன்னொன்று என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் கூட ஒரு தேர்தல் அரசியல்ல பயணிக்கின்ற ஒரு கட்சி. இப்ப நம்ம அவங்க கூட ஒரு லிஸ்ட்ல சேர்த்துடலாம். ஆனா உள்ளபடியே உண்மையான பெரியாரிஸ்டுகள் யாரு? அந்த உண்மையான பெரியாரிஸ்டுகள் பெண்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் இருக்கு இல்லையா, அந்த வழக்கை ஏன் கண்டிக்கல? பெண்கள் மேல போடப்பட்ட வழக்கை நீங்க கண்டிக்கணும்லங்க, அதான் உண்மையான பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்லி அண்ணன் கோபிநாத் அவர்கள் கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறார். இங்க இருந்தாங்க வந்து விவாதமே விரிவடைய ஆரம்பிக்குது. இங்க இருந்தா விவாதம் விரிவடைய ஆரம்பிக்குது. பெண்கள் மேல நீங்க ஏன் வழக்கு போட்டீங்க? அப்ப நீங்க உண்மையான பெரியாரியவாதியா? அப்ப mathivathini போன்ற ஆட்கள் பெண்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் சம்பந்தமாக அவங்களாம் வந்து பதிவுகள் பண்ண வேண்டும், ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி கேள்விகள் எழுப்ப வேண்டும். ஆனா கேள்விகள் எழுப்பாம அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய அந்த போதாமைகளை மடைமாற்றம் பண்ணுவதற்காகவும் ஆளுகின்ற அரசாங்கத்தை அடை காப்பதற்காகவும் மட்டும்தான் அவங்களுடைய வாய்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாரு. இதுல எங்க தப்பு சொல்லுங்க? இதுல எங்க தப்பு? கோபிநாதன் அவர்கள் கேட்டதுல இந்த இடத்துல எங்க தவறு இருக்குது? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? பெரியார் கொள்கை கோட்பாடுகள் தானே. சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை விடுங்க. நீங்க திராவிட கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? பெரியார் கொள்கை கோட்பாடுகள் தானே. அவருடைய கட்சியை தான் நீங்க எடுத்து நடத்தி இருக்கிறீங்க, அவருடைய இயக்கத்தான் நீங்க எடுத்து நடத்தி இருக்கீங்க. அப்ப mathivathini போன்ற ஆட்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சிருந்திருக்கணும். அதுதான் உண்மையான பெரியாரியம். தந்தை பெரியார் அவர்கள் எதற்காக இயக்க அரசியலாவே தொடர்ந்தார்? அவர் ஏன் தேர்தல் அரசியல பயணிக்கல? தந்தை பெரியார் அவர்கள் தேர்தல் அரசியல பயணிச்சிருந்தாரு அப்படின்னா அவர் முதலமைச்சர் ஆவதற்கான முழு தகுதிகள் அவருக்கு இருக்குது, மக்கள் செல்வாக்கு இருந்துச்சு. அப்படி இருந்த போதிலும் கூட தந்தை பெரியார் அவர்கள் எதற்காக தேர்தல் அரசியல்ல பயணிக்காம வெறும் இயக்க அரசியலாவே தொடர்ந்தார்? ஏன் தொடர்ந்தார்? ஏன்னா எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, எதிர் நிலைமையில் நின்று இந்த அரசாங்கத்தில் இருக்கிற போதாமையில சுட்டி காட்டணும், சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு ஆதரவாக நின்று இந்த அரசாங்கத்தை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் தேர்தல் அரசியல பயணிக்காம வெறும் இயக்க அரசியலாவே தொடர்ந்தாரு. அதற்காக அவர் இயக்க அரசியல் தொடர்ந்தாரு. அப்ப திராவிட கழகம் போன்ற கட்சிகள் என்ன பண்ணணும், எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, அது வந்து திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி வேற எந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, எதிர் நிலைமையில் நின்று தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கணும் இந்த திராவிட கழகம். இந்த திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள் மதிவதினி போன்ற ஆட்கள், வீரமணி போன்ற ஆட்கள் கேட்கணும்ல. ஆளுகின்ற அரசாங்கத்தை அடைகாப்பதற்காக மட்டும்தான் நீங்க வந்து திராவிட கழகத்தை நடத்துறீங்களா? இந்த கேள்வி இயல்பா எழுமுங்கள. அதைத்தாங்க கோபி நயினார் கேட்டிருக்காரு. இதுல எங்க தவறு இருக்குது? கூடுதலா இன்னொரு விஷயத்தையும் கோபி நயினார் அவர்கள் பதிவு பண்றாரு. தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக mathivathini போன்ற ஆட்களும் சரி, அதே மாதிரி நம்ம வீரமணி போன்ற ஆட்களும் சரி, எது நாள் வரைக்கும் ஏதாச்சும் குரல் எழுப்புகின்றார்களா அப்படின்னு கேட்டா இல்லை. இந்த கடந்த 4 வருடத்துல எத்தனையோ சாதிய வன்கொடுமைகள் நடந்திருக்குது, எத்தனையோ நடந்திருக்குது. ஆனா அந்த சாதிய வன்கொடுமைகள் எல்லாத்துக்குமே எதிராக நின்று ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி இந்த திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள் mathivathini போன்ற ஆட்கள், வீரமணி போன்ற ஆட்கள் கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சாங்களா அப்படின்னா இல்லை. இல்ல. ஏதோ ஒரு மூலையில சாதிய வன்கொடுமைகள் நடக்குதுப்பா, அதை எப்படி நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தோட கனெக்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சில பேர் எழுதுறாங்க. ஏதோ ஒரு மூலையில் நடக்குது, அதை எப்படி நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தோட கனெக்ட் பண்ண முடியும்? அதெல்லாம் கனெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஆண்டாண்டு காலமாக இந்த மனிதர்களுடைய மூளையில சனாதன சிந்தனைகள் விதைக்கப்பட்டிருக்கின்றது. அவன் வந்து எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அவன் இந்த சாதி வெறியாட்டங்களை தொடர்ச்சியாக நடத்த தான் செய்வான் அப்படின்னு சொல்லி சில பேர் முட்டு குடிக்கின்ற காட்சிகளையும் கூட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உண்மைதான், அது ஆண்டாண்டு காலமா மூளையில் விதைக்கப்பட்ட சனாதன சிந்தனைகள், அதை ஒரேடியா மாற்ற முடியாது. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சாதி வெறியாட்டங்கள் நடக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல. ஆனா சாதி வெறியாட்டங்களை கட்டுப்படுத்துவதற்கென்று ஒரு சில செயல் திட்டங்கள் இருக்கு தெரியுமா? செயல் திட்டங்கள் இதெல்லாம் எத்தனை பேர் தெரியுன்றது தெரியல. ஒரு சில செயல் திட்டங்கள் இருக்குது. விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு ஒரு குழு இருக்குது. இந்த குழு பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதி வன்கொடுமைகளை கட்டுப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு குழு. இந்த குழுவுடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள். கடந்த 3 வருடமாக இந்த குழு வந்து கூட்டப்படவில்லை. 6 மாதத்திற்கு ஒரு முறை இந்த குழு கூட்டப்பட வேண்டும். ஆனா கடந்த 3 வருடமாக இந்த குழு கூட்டப்படவில்லை. அப்ப பட்டியல் சமுதாய மக்கள் மீதான சாதிய வன்கொடுமைகளை கட்டுப்படுத்துவதற்கென்று ஒரு குழு இருக்குது. அந்த குழுவுடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள். 6 மாசத்துக்கு அந்த குழு வந்து கூட்டணும். ஆனா குழுவை கூட்டல. அப்ப இந்த திராவிட கழகத்தை சார்ந்த வீரமணி போன்ற ஆட்களும் mathivathini போன்ற ஆட்களும் இந்த ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கணும்ல. சாதிய வன்கொடுமை நடக்கதான் செய்யும், அதை கட்டுப்படுத்துவதற்கு இருக்கிற அந்த குழுவை ஏன் கூட்டல? இதுவாச்சும் நீங்க கேள்வி கேளுங்க, அரசாங்கத்தை பார்த்து கேளுங்க. எப்பா ஐயா ஸ்டாலின் அரசாங்கம் அவர்களே, சாதி வெறியாட்டம் நடக்கதான் செய்யும் உள்ளபடியே, ஏன்னா சனாதன சிந்தனை. ஆனா அதை கட்டுப்படுத்துற ஒரு குழு இருக்குல்லங்க, அந்த குழு எங்க நீங்க கூட்ட மாட்டீங்க? கேளுங்க. mathivathini போன்ற ஆட்கள் கேளுங்க. பட்டியல் சமுதாய மக்களுடைய வாழ்வியலை மேம்படுத்துவதற்காக ஆதி திராவிட நிதி என்று சொல்லப்படுகின்ற நிதி இருக்குது. அந்த நிதியை நம்ம மாநில அரசாங்கம் 5000 கோடியை திருப்பி அனுப்பிட்டாங்க.
பட்டியல் சமுதாய மக்களுக்காக அந்த நிதியை பயன்படுத்தவே இல்லை. அந்த நிதியை வந்து முறையாக பயன்படுத்துவதற்கென்று ஆதி திராவிடர் நலக்குழுன்னு ஒரு குழு இருக்குது, நலக்குழுன்னு ஒரு குழு இருக்குது. அந்த குழுவுக்கு உறுப்பினர்களே போடல நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அப்ப இதெல்லாம் பார்த்து நம்ம mathivathini போன்ற ஆட்கள் வந்து கேள்விகள் தூக்கி முன்னாடி வைக்கணும்ல. ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு பிரச்சனையா, முட்டி தூக்கு, இது மட்டும் தான் உங்களுடைய கொள்கை கோட்பாடுகளா? இதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் சொல்லி கொடுத்தாரா? அப்ப கோபி நயினார் போன்ற ஆட்கள் இதெல்லாம் கேள்விகள் தூக்கி முன்னாடி வைப்பாங்களே, அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குல்ல. கடந்த 2023 டிசம்பர் மாதம் மிக்ஜாம் புயல் மூலமாக தமிழ்நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டது. குறிப்பாக சென்னை வாழ் மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக வடசென்னையை சார்ந்த மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. எங்கிட்டு பார்த்தாலும் வெறும் தண்ணியாவே இருந்துச்சு. அப்ப அந்த 2023 டிசம்பர் மாசத்துல என்ன பண்ணாங்கன்னா, எண்ணூர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதியில் வந்து ஒரு எண்ணெய் நிறுவனம் வந்து இருக்குது. CBCL எண்ணெய் நிறுவனம் வந்து இருக்குது. அந்த எண்ணெய் நிறுவனம் என்ன பண்ணாங்கன்னா, இப்ப ஃபுல்லா தண்ணியா இருக்கு, மழை தண்ணியா இருக்குது. இந்த மழை தண்ணியோட மழை தண்ணியா சேர்த்து நம்ம எண்ணெய் நிறுவனத்தில் இருக்கிற கழிவுகளை நம்ம திறந்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி கழிவுகளை திறந்து விட்டாங்க. எண்ணெய் கழிவுகளை திறந்து விட்டாங்க. அப்ப அந்த எண்ணூரை சுற்றி இருக்கின்ற பகுதி வாழ் மக்கள் இருப்பாங்க தெரியுமா, சாதாரண சாமானிய மக்கள். அந்த மக்களை எவ்வளவு துச்சமாக அவங்க நினைச்சிருந்தாங்க அப்படின்னா, கொஞ்சம் கூட அந்த மக்களை பொருட்படுத்தாம எண்ணெய் கழிவுகளை திறந்து விட்டுருப்பாங்க. எண்ணெய் கழிவுகளை திறந்து விட்டாங்க. திறந்து விட்டதற்கு பின்பாக எந்த அரசாங்க அதிகாரிகளும் அங்கே போய் ஆய்வுகள் பண்ணல. எதற்காக இந்த எண்ணெய் கழிவுகள் நீங்க திறந்து விட்டீங்க அப்படின்ற மாதிரி யாருமே வந்து கேள்விகள் எழுப்பல. குறிப்பாக பல நாட்கள் தொடர்ச்சியாக அந்த பகுதி வாழ் மக்கள் வந்து போராட்டம் பண்றாங்க. இந்த அரசாங்கத்தை கண்டிச்சு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை கண்டிச்சு போராட்டம் பண்றாங்க. ஆனா மீடியாக்கள் வழக்கம் போல அந்த போராட்டத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. திட்டமிட்டு இருட்டடி பண்ணாங்க. மக்கள் தெரிந்துவிடக் கூடாது என்ற காரணத்துக்காக இருட்டடி பண்ணாங்க. அப்படி இருந்த போதிலும் கூட மாகாயிகா தோழர், மக்கள் அதிகாரம் தோழர்கள் போன்ற ஆட்கள் எல்லாமே ஸ்பாட்டுக்கு போய் அந்த பிரச்சனையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாங்க. ஆனா இந்த மாதிரி ஆளுகின்ற அரசாங்கம் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த புதிய ஜனநாயகம் புத்தகத்தை தவிர வேற எதிலும் வரவே இல்லை, எதுலையும் வரவே இல்லை. நான் கூட இதை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இந்த எண்ணெய் கழிவுகள் சம்பந்தமான விடயங்களை, இந்த ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய போதாமைகளை இதன் மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன் நான் கூட. அப்ப திராவிட கழகத்தில் பயணிக்கின்ற இந்த வீரமணி போன்ற ஆட்கள், mathivathini போன்ற ஆட்கள், இது எல்லாமே கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்களா இல்லையா? கேட்கணும்ல. பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு ஆதரவாக நிற்பது பேர் தாங்க பெரியாரியம். மாறாக வந்து ஆளுகின்ற அரசாங்கத்தை அடைகாப்பதற்கு பேர் வந்து பெரியாரியம் கிடையாது. அப்ப கோபி நயினார் போன்ற ஆட்கள் இதெல்லாமே கேட்பதுல என்ன தவறு? நீங்க வந்து சாதாரண சாமானிய மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நிற்க மாட்டீங்க, நீங்க ஆளுகின்ற அரசாங்கத்தை வந்து அடையாப்பதற்காக மட்டுமே நீங்க களமாறுறீங்க அப்படின்னு சொல்லி கோபி நயினார் போன்ற ஆட்கள் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைப்பதுல என்ன தவறு? என்ன தவறு?
ரொம்ப ஒரு அற்ப அரசியலா வந்து சமூக வலைத்தளங்களில் போய்க்கிருக்குது. நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களாம் எதுக்கு எடுத்தாலும் லேப் டெஸ்ட் பண்ணுவாங்க. அவன் தமிழனா தமிழன் இல்லையா அப்படின்ற மாதிரி லேப் டெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த போலி பெரியாரிஸ்ட்ல என்ன பண்றாங்க, அவன் தலித்தா தலித் அல்லாதவனா அப்படின்ற மாதிரி லேப் டெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோபி நயினார் அவர்களுக்கு ஆதரவாக யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்களாம் சுயசாதி பற்றாளர்களாக வந்து பேசுறாங்க. சுயசாதி பற்றாளர்களாக இருந்துக்கிட்டு தலித்தாக இருந்துக்கிட்டு கோபிநாருக்கு பேசுறாங்க, அவங்க உண்மையான பெரியாரியவாதிகள் கிடையாது அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் கோபி நயினார் அவர்களுக்கு ஆதரவாக பேசுறாங்களோ அவங்க கண்டிப்பா தலித்தா தான் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்கன்னா லேப் டெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க இந்த போலி பெரியாரிஸ்டுகள். தந்தை பெரியார் அவர்கள் இதுநாள் வரைக்கும் பேசப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, தந்தை பெரியார் அவர்கள் பிசி எம்பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் கூட அரசியல்படுத்திருக்கிறாரு. தலித் மக்களுக்கு ஆதரவாக பேசுவதற்காக உருவாக்கி விட்டிருக்காரு. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் நிறைய பேர் தங்களுடைய சாதி பேரை வந்து துறந்தாங்க. தந்தை பெரியார் பண்ண மிகப்பெரிய சாதனை சாதனை. அப்ப கோபி நயினார் அவர்களுக்கு ஆதரவாக யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பா தலித்தாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எதை வச்சு நீங்க வந்து முடிவுக்கு வரீங்க? அப்ப லேப் டெஸ்ட் எடுக்கிறீங்க நீங்க. தந்தை பெரியாருடைய அந்த அரசியல் படுத்துதல் கொள்கை இருக்கு தெரியுமா, அந்த கொள்கையவே நீங்க கேள்விக்கு உள்ளாக்குறீங்க. ஸோ வந்து இது வந்து எங்க கொண்டு போய் முடியும் அப்படின்னா, பெரியார் என்று சொல்லப்படுகின்ற அந்த தேரவே தெருவில் இழுத்து விடுற மாதிரி தான் போய் முடியும் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.